ஓய்வு பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர் நடத்தி வந்த உணவகம் அடித்து நொறுக்கி சூறையாடிய மர்ம கும்பல். பொருத்தப்பட்ட சிசிடிவி பதிவு ஹார்ட் டிஸ்கை தூக்கிச் சென்றதால் உணவகத்தை நொறுக்கிய கும்பல் குறித்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகேயுள்ள தேவதானப்பட்டி பகுதியில் வசித்து வருபவர் பாண்டி. இவர் தேனி மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் பணிபுரிந்து இறுதியில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணியாற்றி 8 மாதங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றுள்ளார். இவருக்கு தேவதானப்பட்டி பகுதி திண்டுக்கல் நெடுஞ்சாலையின் ஓரத்தில் சொந்தமான நிலத்தில் உணவகம் வைத்து நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாததால் கடந்த ஒரு வார காலமாக உணவகம் பூட்டி கிடந்ததாக கூறப்படும் நிலையில் ஓய்வு பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளரின் உணவகத்தை நேற்றிரவு மர்ம கும்பல் முற்றிலும் அடித்து நொறுக்கி சூறையாடியுள்ளனர். மேலும் உணவகத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பதிவு செய்யும் ஹார்ட் டிஸ்குகளையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி கையோடு எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த பிரச்சனை குறித்து ஓய்வு பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர் பாண்டி தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ள நிலையில் தேவதானப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து உணவகத்தை அடித்து நொறுக்கிய கும்பல் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
40 வருஷமா வேலை பார்த்துட்டு இப்போ ஜனவரி லாஸ்ட்ல ரிட்டையர்ட் ஆனேன் சார். ரிட்டையர்ட் ஆனதுலேருந்து எனக்கு தொந்தரவுக்கு மேலே போலீஸ் ரெண்டு தடவை என்னை அடிச்சு விட்டானு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபோனில் கொடுத்து வரவே இல்லை. கேமராக்காரன் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அவனும் வந்து சொல்லிட்டேன் அடிச்சு விட்டாங்க 4 பேர் சேர்ந்து அப்படின்ற. அதுக்கு மேலே சரி போனா போயிட்டு போதுன்னு என் தம்பி ஒன்று இருந்தாங்க உட்காந்துருக்காப்புல. சட்டையே பிடிச்சேன், வீட்டில் கேமரா உள்ள பாருங்க, சட்டையே பிடிச்சி அடிச்சாப்புல கன்னத்துல. அதுவும் கூட ஏம்மா என்கிட்ட சொல்லலை. சொன்னோம்னா அவங்க வேலை பார்க்குறேன் ஏதாவது பிரச்சனை ஆகி போகுன்ட்டு நான் இருக்கேன் சார். இப்போ வந்து இந்த மண் அடிக்கிறேன், நான் அடிச்சு போங்கடா, இருக்க புளிய மரம் வேப்ப மரம் மாமரம் பூராத்தையும் வெட்டிட்டாங்க, அதையும் கூட வெட்டிட்டு போங்கடான்ட்டேன். கடைசியில் இந்த கடையை எனக்கு கொடு, உன் மகன் வேலை பார்க்குறேன் இல்லைன்னு. எப்போ என் மகன் வேலை பார்த்தா அவனுக்கு இல்லைப்பா நான் கொடுக்கணும், அவன் இல்லைன்னா என்னைய அடிப்பாங்களா? ஆனால் என் மகங்கெல்லாம் நல்லா போய்.